தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண் அரசு பணியாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டர்னிட்டி லீவுக்கு அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெண் அரசு பணியாளர்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் வந்து ஒரு வருஷத்துக்கு சாங்ஷன் பண்ணலாம்னு ஜீவோ வந்திருக்கு. இப்போ அதே சமயம் தமிழ்நாடு அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் அரசு பணியாளரின் மனைவி குழந்தையை பிரசவிக்கும் போது அந்த மனைவியை அவர் உடனிருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த அரசு ஆண் பணியாளருக்கு Paternity leave ஏதாவது சாங்ஷன் பண்ணுறீங்களா அப்படிங்கிற கேள்வி நம்மள பல பேர்த்துக்கு இருக்குது. இப்போ இதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண் அரசு பணியாளருக்கு Paternity லீவுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த மாதிரியெல்லாம் இல்லை, Paternity லீவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கல்லூரி கல்வி இயக்கத்திலிருந்து ஒரு பொது தகவல் அலுவலர், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், ஒரு ஆர்டிஐ பெட்டிஷனருக்கு ஒரு தகவலை கொடுத்துருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஆண் அரசு பணியாளர்களுக்கு பதினைந்து நாட்கள் வந்து Paternity லீவுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னு ஒரு தகவலை கொடுத்துருப்பார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் கொடுத்த தகவல். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் H R M department ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க. உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் ஒருத்தர் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறாரு. அதில் என்ன கேட்குறாருன்னு சொன்னால், தமிழ்நாடு அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆண் அரசு பணியாளர்களுக்கு Paternity லீவுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிருப்பார். அதுக்கு வந்து அந்த H R M டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தமிழ்நாடு அடிப்படை விதிகளிலோ அல்லது தமிழ்நாடு விடுப்பு விதிகளிலோ தமிழ்நாடு அரசில் பணிபுரியக்கூடிய ஆண் அரசு பணியாளர்களுக்கு Paternity லீவை சாங்ஷன் பண்ணுறதுக்கு எந்த விதமான வழிவகையும் இல்லை அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ இதிலிருந்து நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். H R M டிபார்ட்மெண்ட்டே வந்து Paternity லீவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது அந்த பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், அதாவது கல்லூரி கல்வி இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பொது தகவல் அலுவலர் வந்து Paternity leave பதினஞ்சு நாள் எலிஜிபிலிட்டி இருக்குன்னு எப்படி சொன்னாருங்கிறது தெரியல ஒன்று. அப்புறம் Paternity லீவுக்கு நமக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னு கவர்மெண்ட்லேருந்தே இந்த கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ Paternity leave ஏன் கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளுக்குள்ள வரலாம். இன்றைய காலகட்டத்தில் அது இல்லாமல் அவசியம் இல்லாமல் இருக்கலாம். இனி வரும் காலங்களில் தேவையின் அடிப்படையில் கவர்மெண்ட் வந்து அதை கன்சிடர் பண்ணி ஆண் அரசு பணியாளர்களின் மனைவி குழந்தையை பிரசவிக்கும் நேர்வுகளில் அவருடைய மனைவியை உடனிருந்து கவனித்துக் கொள்ள ஆண் அரசு பணியாளர்களுக்கும் Paternity லீவை சாங்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு நம்ம நம்பலாம். நன்றி, வணக்கம்.